ஆன்மீக உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். மண்ணில் மனிதர்கள் வாழ்வதன் சாராம்சம் ஆன்மீக அறிவாற்றலை உணர்த்துவதே. மண்ணில் மனிதர்கள் வாழ்வதன் சாராம்சம் ஆன்மீக அறிவாற்றலை உணர்வது. ஓடுகிறோம் ஓடுகிறோம் ஓய்வில்லை, உண்மையில் தெளிவற்ற வாழ்வே வாழுகிறோம். ஓடுகிறோம் ஓடுகிறோம் ஓய்வில்லை, உண்மையில் தெளிவற்ற வாழ்வே வாழுகிறோம். அமைதியாக அமர்ந்திருந்து சிந்திக்கும் கணமே அமைதி பிறக்கும், சித்தம் தெளியும். அமைதியாக அமர்ந்திருந்து சிந்திக்கும் கணமே அமைதி பிறக்கும், சித்தம் தெளியும். உண்மையில்லை பொய்யில்லை ஒளியுமில்லை இருளுமில்லை. உண்மையில்லை பொய்யில்லை ஒளியுமில்லை இருளுமில்லை. உறைபனியும் குளிர்காற்றும் சுடும் தீயும் உரைக்காத ஒருபோதே, சுடும் தீயும் உரைக்காத ஒருபோதே உன்னத ஞானமது ஒளிபிறக்கும். உன்னம் உன்னத ஞானமதன் ஒளிபிறக்கும். இந்த உண்மைகளையெல்லாம் இயல்பாக எடுத்து ஏந்திழையாள் தாரணி இணைந்து கொண்டார் பாபா வழித்தடமே. இந்த உண்மைகளையெல்லாம் இயல்பாக எடுத்து ஏந்திழையாள் தாரணி இணைந்து கொண்டார் பாபா வழித்தடமே. எடுத்து வைத்த அடிகளெல்லாம் இருளகன்றது. எடுத்து வைத்த அடிகளெல்லாம் இருளகன்றது. இன்முகமும் சொன்ன சொல்லும் வேதமயமானது. இன்முகமும் சொன்ன சொல்லும் வேதமயமானது. பத்து வருடங்கள் பணி நிறைவு. பத்து வருடங்கள் பணி நிறைவு. பந்தங்கள் அறுத்து பாசங்கள் தொலைத்து, பந்தங்கள் அறுத்து பாசங்கள் தொலைத்து நீண்ட பயணத்தின் ஒரு பகுதி நிறைவு. நீண்ட பயணத்தின் ஒரு பகுதி நிறைவு. நெஞ்சம் நிறைந்த அன்பு அழகான சிரிப்பு. நெஞ்சம் நிறைந்த அன்பு அழகான சிரிப்பு. சிரிப்பிலும் ஒரு தெய்வீகக் கலை. சிரிப்பிலும் ஒரு தெய்வீகக் கலை. தாரணி பல தசாப்தங்களை தன்னிறைவடையச் செய்ய, தாரணி பல தசாப்தங்களை தன்னிறைவடையச் செய்ய தன் வழியில் பாபாவை தாங்கிக் கொண்டவர். தன் வழியில் பாபாவை தாங்கிக் கொண்டவர். உலகியலின் துன்பங்கள் இன்பங்கள் ஒருத்து, உலகியலின் துன்பங்கள் இன்பங்கள் ஒருத்து உணர்வுகளை உலகுக்கு எடுத்துரைக்க வந்த, உணர்வுகளை எடுத்துரைக்க வந்த தேவனின் திருமகளே, தொடர்ந்தும் உங்கள் பணி தூய்மை போற்றி நிற்க பாபா கரம் பிடித்து கரை சேர்ப்பார். தேவனின் திருமகளே, தொடர்ந்தும் உங்கள் பணி தூய்மை போற்றி நிற்க பாபா கரம் பிடித்து கரை சேர்ப்பார். நன்றி.
पालनहारा, अब तुझसे मिलन होगा।
அகமகிழ்வும் முகமலர்வும் கண்டேன் உங்களிடம். அகமகிழ்வும் முகமலர்வும் கண்டேன் உங்களிடம். சாதாரண பெண்ணாகி வளர்ந்து குடும்பத்தில் சாதனை செய்தீர்கள். சாதாரண பெண்ணாகி வளர்ந்து குடும்பத்தில் சாதனை செய்தீர்கள். ஒரே மகள் நீர்தான் என தாய் தந்தை மகிழ்ந்தனர். ஒரே மகள் நீர்தான் என தாய் தந்தை மகிழ்ந்தனர். ஆனால் துறவு என்னும் அணிகலத்தால் சிவபாபா உம்மை கவர்ந்தார். துறவு என்னும் அணிகலத்தால் சிவபாபா உம்மை கவர்ந்தார். ஓடி ஓடி பாபாவை தேடினீர்கள். ஓடி ஓடி பாபாவை தேடினீர்கள். தேடலினால் பிரம்மகுமாரி ஆனீர்கள். தேடலினால் பிரம்மகுமாரி ஆனீர்கள். பிரம்மகுமாரிகள் உலகத்தில் மிகச் சிறந்த சாதனையாளர்கள். பிரம்மகுமாரிகள் உலகில் மிகச்சிறந்த சாதனையாளர்கள். அந்த குடும்பத்தில் நீங்களும் கலந்தீர்கள். அந்த குடும்பத்தில் நீங்களும் கலந்தீர்கள். உங்கள் சேவை நலமறிந்து அழைத்தார் பாபா வட்டுவாகல் நிலையத்திற்கு. உங்கள் சேவை நலமறிந்து அழைத்தார் பாபா வட்டுவாகல் நிலையத்திற்கு. ராப்பகலாய் கண் விழித்து சேவை சேவை என கழித்தீர்கள் நாட்களையும். ராப்பகலாய் கண் விழித்து சேவை சேவை என உழ கழித்தீர்கள் நாட்களையும். தலைமை தாதி எள்ளென்றால் நீங்கள் எண்ணெயாய் ஆனீர்கள். தலைமை தாதி எள்ளென்றால் நீங்கள் எண்ணெயாய் ஆனீர்கள். சக சகோதரிகளிடம் அன்பும் பணிவும் கொண்டீர்கள். சக சகோதரிகளிடம் அன்பும் பரிவும் கொண்டீர்கள். எண்ணம் சொல் செயலில் பாபாவின் கூற்றுப்போல் நிறைந்திருந்தீர்கள். எண்ணம் சொல் செயலில் பாபாவின் கூற்றுப்போல் நிறைந்திருந்தீர்கள். காலங்கள் கடந்து பத்து வருடங்கள் ஆயிற்று. காலங்கள் கடந்து பத்து வருடங்கள் ஆயிற்று. உங்கள் வளர்ச்சியில் வெற்றி கண்டு வெற்றி திருமகளாய் ஆகினீர்கள். உங்கள் வளர்ச்சியில் வெற்றி கண்டு வெற்றி திருமகளாய் ஆனீர்கள். புள்ளி வடிவான ஆத்மாதான் உங்கள் பெயருருவை இயக்கி நிற்கிறது. புள்ளி வடிவான ஆத்மாதான் உங்கள் பெயருருவை இயக்கி நிற்கிறது. ஆத்ம சேவை அபூர்வ சேவையாய் ஆயிற்று. ஆத்ம சேவை அபூர்வ சேவையாய் ஆயிற்று. பாபாவின் சேவைக்காக அர்ப்பணித்தீர்கள் உங்கள் ஆத்மாவையும் உடலையும். பாபாவின் சேவைக்காக அர்ப்பணித்தீர்கள் உங்கள் ஆத்மாவையும் உடலையும். அன்புமிக்க சகோதரியே பரிவு கொண்ட தாயானீர். அன்புமிக்க சகோதரியே பரிவு கொண்ட தாயானீர். குழந்தைகளுடன் குழந்தையானீர். குழந்தைகளுடன் குழந்தையானீர். தாய்மாரின் அன்பு மகளும் ஆனீர்கள். தாய்மாரின் அன்பு மகளும் ஆனீர்கள். உங்கள் குணம் கண்டு நாம் மகிழ்ந்தோம். உங்கள் குணம் கண்டு நாம் மகிழ்ந்தோம். உங்கள் நடை கண்டு நாம் வியந்தோம். உங்கள் நடை கண்டு நாம் வியந்தோம். அன்பே பாபா, அன்பே சேவை, அன்பே பராமரிப்பு, அன்பே வாழ்வு. அன்பே பாபா, அன்பே சேவை, அன்பே பராமரிப்பு, அன்பே வாழ்வு. இந்த ஆன்மீக சேவையில் அன்பை அலங்கரித்தீர்கள். இந்த ஆன்மீக சேவையில் அன்பை அலங்கரித்தீர்கள். அன்பே முத்தியும் ஜீவன் முத்தியும், அன்பே முத்தியும் ஜீவன் முத்தியும், அன்பே வாழ்வு வாழ்க வளமுடன் வாழ்த்துகிறோம் அன்புடனே. அன்பே வாழ்வு வாழ்க வளமுடன் வாழ்த்துகிறோம் அன்புடனே. நன்றி.
ஓம் சாந்தி. பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையமே வாழ்க. பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையமே வாழ்க. நீ உனது குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்கிறாய் அம்மா. நீ உனது குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்கிறாய் அம்மா. உனது இளைய மகள் தாரணியின் பிறந்த நாளை நாம் இன்று சகோதரத்துவத்துடன் கொண்டாடுகின்றோம். உம உனது இளைய மகள் தாரணியின் பிறந்த நாளை நாம் இன்று சகோதரத்துவத்துடன் கொண்டாடுகின்றோம். சகோதரி லேகா அவர்களின் அரவணைப்புடனும் ஆதரவுடனும் சகோதரி தாரணி என்று தரணியாள்கிறார். சகோதரி லேகா அவர்களின் அரவணைப்புடனும் ஆதரவுடனும் சகோதரி தாரணி என்று தரணியாள்கிறார். குணதானம் செய்யும் குணவதியே சகோதரி தாரணியே. குணதானம் செய்யும் குணவதியே சகோதரி தாரணியே. நீ என்றும் நிதானத்துடன் வாழ்ந்து எம்மையும் வாழ வைப்பாய். நீர் என்றும் நிதானத்துடன் வாழ்ந்து எம்மையும் வாழ வைப்பாய். சகோதரியே, மதுவனத்தில் நீ விளையாடிய குழந்தை. சகோதரியே, மதுவனத்தில் நீ விளையாடிய குழந்தை. இப்போது நம் நந்தவனமான முல்லைத்தீவு ராஜயோக நிலையத்தின் செல்வம். இப்போது நம் நந்தவனமான முல்லைத்தீவு ராஜயோக நிலையத்தின் செல்வம். நிலையத்தினை சிறப்பாக நிர்வகிப்பதை பார்க்கும் எமக்குத்தான் கொடுப்பனவு அதிகம். நிலையத்தினை சிறப்பாக நிர்வகிப்பதை பார்க்கும் எமக்குத்தான் கொடுப்பனவு அதிகம். புண்ணியம் செய்தது முல்லைத்தீவு ராஜயோக நிலையம்தான். புண்ணியம் செய்தது முல்லைத்தீவு ராஜயோக நிலையம்தான். ராஜயோக நிலையம் வாழ்க. மம்மாவின் வழிவந்த சகோதரி தாரணியே, மம்மாவின் வழிவந்த சகோதரி தாரணியே, உமது துறவு வாழ்விற்கு இல்லை அம்மா ஈடு இணை. மம்மாவின் வழிவந்த சகோதரி தாரணியே, உமது துறவு வாழ்விற்கு இல்லை அம்மா ஈடு இணை. உன்னை பார்த்து வாழ வேண்டும் சகோதரிகள் அனைவரும். உமை பார்த்து வாழ வேண்டும் சகோதரிகள் அனைவரும்.
நீர் என்றும் கிரீடத்தின் முத்தாக இருக்க, நீர் என்றும் கிரீடத்தின் முத்தாக இருக்க எமது நல்லாசிகளை கூறி இந்த பிறந்த நாளை கொண்டாடி வாழ்த்துகிறோம். நீர் என்றும் கிரீடத்தின் முத்தாக இருக்க எமது நல்லாசிகளை கூறி இந்த பிறந்த நாளை கொண்டாடி வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு தாரணியின் ஆன்மீக வாழ்வு நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு தாரணியின் ஆன்மீக வாழ்வு நூறாண்டு. வாழ்க முல்லைத்தீவு ராஜயோக நிலையம். ஓம் சாந்தி.